ஆசிய கிண்ண போட்டிகள் நிறைவுக்கு வந்து ஒரு மாதத்தை நெருங்குகின்ற நிலையில் ஆசிய கிண்ணம் இதுவரைக்கும் வெற்றி பெற்று அணிக்கு வழங்கப்படவில்லை என்கின்ற சர்ச்சை தொடர்கதையாகி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் cricket சபையின் தலைவரும் ஆசிய cricket சம்மேளனத்தினுடைய தலைவருமான மொஹ்சின் நக்வி ஆசிய கிண்ணத்தை ஒளித்து வைத்து விளையாடுகிறார் என்று சொல்லி சமூக வலைதளங்களில் கேலியும் கிண்டலுமான செய்திகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. முன்னதாக இடம்பெற்ற சம்பவங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். என்ன நடந்தது? கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டி துபாயிலே இடம்பெற்றது. இந்தியாவும் பாகிஸ்தானும் முட்டி மோதின. India சாம்பியனானது. India சாம்பியனானதற்கு பின்னர் பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சராக இருக்கின்ற மொஹ்சின் நக்வி, இவர்தான் ஆசிய cricket சம்மேளனத்தின் தலைவர், பாகிஸ்தான் cricket சபையினுடைய தலைவர். ஆகவே பாகிஸ்தான் அரசியலோடு நேரடி தொடர்பு கொண்டிருக்கின்ற மொஹ்சின் நக்வி கைகளில் இருந்து ஆசிய கிண்ணத்தை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அடம்பிடித்தார்கள். ஒரு மணி நேரத்துக்கு மேலதிகமாக இழுபறியாக இருந்த பரிசளிப்பு வைபவம் அப்படியே தாமதமானது. பின்னர் கிண்ணம் எதுவும் ட்ரோபி வழங்கப்படாத நிலையில் தான் ஆசிய கிண்ண திருவிழா பரிசளிப்பு விழா நிறைவுக்கு வந்திருந்தது. இந்திய வீரர்கள் விடாப்பிடியாக இருந்தார்கள், நாங்கள் அவரிடம் இருந்து கிண்ணத்தை வாங்க மாட்டோம் என்று. ஆனால் மொஹ்சின் நக்வி தன்னுடைய நிலைப்பாட்டில் அவரும் உறுதியாக இருந்தார். நான் தான் ஆசிய cricket சம்மேளனத்தினுடைய தலைவர், என் கைகளால் தான் ட்ரோபி வழங்கப்படும், இல்லை என்று சொன்னால் வழங்கப்படாது என்று. அதற்கு பின்னர் சமரசமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருந்தன. ஆசிய cricket கவுன்சிலினுடைய பேச்சுவார்த்தைகளின் போதும் கூட மொஹ்சின் நக்வி தெளிவாகவே சொன்னார், ட்ரோபி வழங்கப்படுவதில் எதுவிதமான சிக்கல்களும் இல்லை. இந்திய cricket சபையின் சார்பிலோ அல்லது வீரர்கள் யாரேனும் வந்து ஒரு வைபவ ரீதியான விழாவில் என்னுடைய கைகளால் கிண்ணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இதிலேதான் தர்ம சங்கடமான நிலை இந்திய வீரர்களுக்கு உருவானது. இதனால் இழுத்தடிப்பு செய்யப்பட்டிருந்த நிலையில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வந்தால் ஒரு மாதம் நிறைவுக்கு வரப்போகிறது. கிண்ணம் இன்னும் ஒப்படைக்கப்படவில்லை. புதிய தகவல் ஏஎன்ஐ செய்தி ஸ்தாபனம் வெளியிட்டிருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் ஆசிய கிண்ணம் இப்போது ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது. எங்கே ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது? துபாயிலே ஆசிய cricket சம்மேளனத்தினுடைய தலைமை காரியாலயத்திலே இந்த கிண்ணம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. மொஹ்சின் நக்வி அங்கிருக்கின்ற உத்தியோகத்தர்களுக்கு அறிவித்தல் விடுத்திருக்கிறார். அவருடைய ஒப்புதல் அனுமதி இல்லாமல் இந்த கிண்ணம் யாருடைய கைகளுக்கும் ஒப்படைக்கப்படக்கூடாது என்று சொல்லி பிரத்யேகமான ஒரு அறிவுறுத்தல் பிரகாரம் அந்த ட்ரோபி பாதுகாக்கப்பட்டது. இப்போது ஆசிய cricket சம்மேளனத்துடைய தலைமை காரியாலயம் அமைந்திருக்கின்ற துபாயிலே இந்த கிண்ணம் இல்லை. அங்கே இந்திய cricket சபையினுடைய அதிகாரிகள் விஜயம் செய்து ஆசிய கிண்ணத்தை பெற்றுக்கொள்வது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்ற போது அந்த கிண்ணம் துபாயிலே இல்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. துபாயில் அந்த கிண்ணம் இல்லை என்று சொன்னால் எங்கே போயிருக்கிறது என்பது மறுபுறத்து கேள்வி. அப்போதுதான் மொஹ்சின் நக்வி துபாயிலிருந்து அபுதாபியில் உள்ள ஒரு இடத்திற்கு இந்த கிண்ணத்தை கொண்டு சென்றிருப்பதாகவும், அந்த இடத்திலேதான் அனாமதைய எங்கே என்று தெரியாத ஒரு இடத்திலேதான் இந்த கிண்ணம் தற்போது ஒளித்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளிவருகின்றன. இது அரசியல் ரீதியான மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தி இருந்தது. கிரிக்கெட்டுக்குள்ளே அரசியல் நுழைகிறது என்கின்ற பலவிதமான விமர்சனங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருந்த நிலையில் இப்போதைய நிலையில் இது சின்ன பிள்ளை காலத்தில், அதாவது சிறு சிறுபிள்ளை பராயத்திலே இந்த ஒளித்து வைத்து விளையாடுகின்ற விளையாட்டு போன்று ஆசிய கிண்ணம் மாறிவிட்டது என்பதுதான் உண்மையாக கிரிக்கெட்டை நேசிக்கின்ற ரசிகர்களுக்கு இருக்கின்ற கவலையாக இருக்கிறது. கிரிக்கெட்டை விளையாட்டை விளையாட்டாக பார்க்காமல் அதுக்குள்ளே அரசியல் கலந்ததனுடைய விளைவு இப்போது இவ்வளவு தூரம் வந்திருக்கிறது என்று சொல்லி பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் மொஹ்சின் நக்வி ஆசிய கிண்ணத்தை எதுவிதமான அனுமதியும் இல்லாமல் ஆசிய cricket சபைக்குரிய இடத்தில் வைத்திருந்தால் அது ஒன்றும் விமர்சனத்துக்குரியதாக மாறியிருக்காது. ஆனால் ஆசிய cricket சபைக்கு சொந்தமான கிண்ணத்தை வெற்றி பெற்ற அணியினுடைய கைகளிலே ஒப்படைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அதனை இன்னும் ஒரு இடத்திற்கு அப்புறப்படுத்தி இருப்பது என்பது அதுவும் கூட விமர்சனத்துக்குரிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு ஆசிய கிண்ணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண ஆட்டங்கள் நிறைவுக்கு வந்தும் தொடர்கின்றமைதான் வேதனைக்குரியது. நான் தில்லையம்பலம் தரணிதன். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை பகிர்ந்திடுங்கள்.